Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, Pringles box வந்து நம்ம இந்த மாதிரி சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம வந்து தூக்கி வீசிடுவோம் வேஸ்ட்டாக. அந்த மாதிரி தூக்கி வீசுகிற வந்து இந்த மாதிரி Pringles பாக்ஸை வச்சு நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து செஞ்சுக்கலாம். வேஸ்ட்டாக தூக்கி போடுற பொருளை நம்ம வந்து இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறையா வந்துட்டு வேஸ்ட்டாக தூக்கி போடுற பொருளை வச்சு நம்ம வந்து யூஸ்ஃபுல்லாக நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்துட்டு செஞ்சுருக்கோம். அந்த வீடியோலாம் பார்க்கலன்னா நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்கலாம். அதுக்கு நம்ம அந்த வந்து பாக்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒன் சைடு இந்த மாதிரி க்ளோஸ்டாக இருக்கும், ஒன் சைடு ஓப்பனாக இருக்கும் பார்த்தீங்களா. அந்த சைடில் இந்த மாதிரி கார்ட்போர்ட் பாக்ஸ் வந்து ஒரு அட்டை பீஸை எடுத்து நம்ம வந்து அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி அந்த ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ரவுண்ட் ஷேப் தகுந்த மாதிரி நம்ம வந்து மார்க்கிங் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். மார்க் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம அதே அளவுக்கு நம்ம வந்துட்டு சிசரை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து அந்த கட் பண்ணதில் சென்டரில் நம்ம இந்த மாதிரி வந்து ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் நம்ம வந்துட்டு நம்மளுக்கு எவ்வளோ நீளம் தேவையோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு பெருசாக தேவைன்னா இன்னும் கொஞ்சம் நீளம் வேணும்னா நீளம் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம வந்துட்டு பண்ணதுக்கப்புறம் நடுவில் அந்த நம்ம மார்க் பண்ண இடத்த மட்டும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி சிசர் வச்சு. இப்போ பாருங்கள், நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து அந்த ஓப்பனாக இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த சைடில் நம்ம வந்து க்ளூ வந்து கார்னரில் அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாம். நம்ம வந்து நல்லா டைட்டாக வந்து ஒட்டுற மாதிரி நம்ம வந்து ஒட்டிக்கலாம். கொஞ்சம் வந்துட்டு கேப் இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சைட்லேயும் நீங்கள் வந்துட்டு ஒட்டிக்கோங்க. நான் வந்து ஹார்ட் க்ளூ யூஸ் பண்ணி தான் ஒட்டுறேன். உங்ககிட்ட எந்த இருக்கு எது இருக்குதோ அதை வந்து யூஸ் பண்ணி ஒட்டிக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் அப்படியே விடுறதுனாலும் விட்டுடலாம், இல்லை மேலே ஏதாவது டெக்கரேட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி கலர் ஷீட்டு இல்லைன்னா வந்து கலர் பேப்பர் கலர் இந்த மாதிரி டெக்கரேஷன் ஐட்டம்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து வச்சு நீங்கள் வந்து ஒட்டி டெக்கரேட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து சுற்றியுமே நம்ம வந்து ஃபுல்லாக நம்ம வந்துட்டு க்ளூ அப்ளை பண்ணி அப்படியே ரோல் பண்ணி நம்ம வந்து ஒட்டிட்டு வந்தோம்னா ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து ஸ்டிஃபாக வந்து ஒட்டிக்கும். நடுவில் அங்கங்கே வந்துட்டு லூஸாக இருக்கிற மாதிரி இல்லாமல் நம்ம எந்த எல்லா இடத்துலையுமே க்ளூ அப்ளை பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து ஈக்குவலாக நம்மளுக்கு வந்து ஒட்டி வந்துடும். நம்ம பாருங்கள், இப்போ வந்து ஃபுல்லாக நம்ம வந்து சுற்றி ஒட்டியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இது ஒரு கட் பண்ணி ஒட்டினோம் பார்த்தீங்களா அந்த கார்ட்போர்டில், அந்த இதுக்கு மேலேயும் நம்ம வந்து சர்க்கிள் ஷேப்பில் வந்து ஒரு ஷீட் கட் பண்ணி நம்ம வந்து அந்த இடத்துலையும் நம்ம வந்து ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து ஒட்டினதுக்கப்புறம் சென்டரில் வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஹோல் தேவைப்படுதுல்ல, அந்த ஹோலையும் நம்ம வந்து இந்த மாதிரி நைஃப் வச்சு கரெக்டாக அந்த இடத்துல நம்ம வந்துட்டு ஹோல் பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம வந்து அதையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி அழகாக ஒரு பிக்கி பேங்க் வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம அழகாக வந்து இதை உண்டியல் மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். நம்மளே தூக்கி போடுற பொருளை வச்சு வந்து சூப்பராக நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். நம்ம வந்து கிட்ஸ் கிட்ட கொடுத்தாலும் அவங்க வந்து அவங்க ரொம்பவே ஹாப்பி ஆகிடுவாங்க. அவங்களுக்கு வாங்கி கொடுத்த ஸ்நாக்ஸ் இதிலேருந்தே நம்மளுக்கு அவங்களுக்கே மறுபடியும் வந்துட்டு இந்த மாதிரி உண்டியல் மாதிரி நம்ம வந்து செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம். அதுலேயே நம்ம வந்து வேறு எப்படி டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து பண்ணலாங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். உங்களுக்கு இதுவே போதுன்னா நீங்கள் இப்படியே வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த ஒரே லென்த்தி பீஸை நம்ம ரெண்டு விதமாகவும் வந்துட்டு யூஸ் பண்ணலாம். அது எப்படின்றது தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். நம்ம வந்து இப்போ அப் நம்ம ஆல்ரெடி பண்ணி வச்சதை அப்படியே வச்சுட்டு நான் வந்து சென்டரில் மட்டும் அப்படியே வந்து சுற்றி வந்து மார்க் பண்ணி சென்டரில் கட் பண்ணி நான் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து சென்டரில் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம ஆல்ரெடி வந்துட்டு ஹோல்ஸ் போட்டு வச்சுருப்போம் பார்த்தீங்களா உண்டியலுக்கு. அதுக்கு ஆப்போசிட் சைடில் நம்ம வந்து இப்போ கட் பண்ணதுனால ஹோல் இருக்கும்ல, அந்த இடத்துலையும் இந்த மாதிரி கார்ட்போர்டு வந்து கட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஒட்டி க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலேயும் அந்த ஷீட் வந்துட்டு கட் பண்ணி அதே மாதிரி சர்க்கிள் ஷேப் கட் பண்ணி நம்ம வந்து ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு குட்டி உண்டியல் மாதிரி நம்மளுக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இந்த மாதிரி குட்டி சைஸாகவும் வந்துட்டு அவ்வளோ லென்த்துக்கு வேணாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டியாக கூட நம்ம வந்து செஞ்சு கொடுக்கலாம். இன்னொரு பீஸை நம்ம வந்து இன்னொரு விதமாகவும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இன்னொரு பீஸ் கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அதில் வந்து இந்த சைடு வந்து கட் பண்ணதுனால அந்த சென்டரில் கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அது கட் பண்ணதுனால இந்த சைடில் வந்து அந்த ஷீட் ஒட்டுனது வந்து கொஞ்சமாக தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதை வந்து ஒட்டி விட்டு நம்ம வந்து இந்த மாதிரி அமுக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து ஃபினிஷ்டாக நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். இப்போ வந்து நம்மளுக்கு பசங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பென் ஸ்டாண்டு, பென்சில் ஸ்டாண்டாக கூட நம்ம வந்துட்டு செஞ்சு கொடுக்கலாம். அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களோட டேபிளில் அவங்க ரைட்டிங் ஏரியாவில் வச்சுக்கிட்டா அவங்களுக்கு வந்து ஒரு இடத்துலையும் எங்கேயும் மிஸ் பண்ணாமல் ஒரே இடத்துலையே அவங்க வந்து அவங்க பொருளை எடுத்துக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து ஒரே ஒரு பொருளை வச்சு ரெண்டு விதமாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன பிக்கி பேங்க் மாதிரி வேணும்னா அந்த மாதிரி பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து டூ இன் ஒன்னாக நம்ம வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாம். இப்போ அதுலேயே நம்ம இன்னொரு விதமாக எப்படி வந்து யூஸ் பண்ணலான்றதை நம்ம வந்து பார்க்கலாம். அந்த குட்டியாக ஒரு ஒரு பக்கம் கட் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து இந்த மாதிரி குட்டியாக ஒரு ரோப் எடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி க்ளூ இந்த மாதிரி சைடில் வந்து இந்த மேலே கார்னரில் நம்ம வந்து ஒட்டிக்கலாம். மேலே வந்துட்டு கொஞ்சமாக வந்து இது பண்ணுற மாதிரி அந்த ரெண்டு அந்த ரோப்போட ரெண்டு கார்னரையும் இந்த மாதிரி பிடிச்சி ரெண்டு எண்டிங்கையும் இந்த மாதிரி ஒரே இடத்துல வர மாதிரி வச்சு இந்த ஒரு லூப் ஃபார்ம் ஆகிற மாதிரி நம்ம வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். மேலே அதை வச்சதுக்கப்புறமும் மேலே க்ளூ கொஞ்சம் க்ளூ அப்ளை பண்ணி இந்த மாதிரி ஷீட் ஒட்டிட்டோம்னா நம்மளுக்கு வந்து நல்லாவே ஸ்ட்ராங்காக அதை பிடிச்சிக்கும். இதை லைட்டாக கொஞ்சம் காய விட்டுட்டு நம்ம வந்து இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் வந்து இதை மாட்டிட்டு நம்ம இந்த மாதிரி ப்ரஷ்ஷு அண்ட் பேஸ்ட்லாம் வைக்கிற ஹோல்டராக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து பாத்ரூமில் வந்து இந்த மாதிரி வைக்கிறதுக்கு இடம் இல்லை, ஆணி அடிக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ஊக்கு வந்து நம்ம வந்து கடையில் வாங்குகிற ஸ்டிக் பண்ணுற ஊக்கு வாங்கி கூட நம்ம இந்த மாதிரி ஒட்டி நம்ம அந்த மாதிரி ஹோல்டராக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தூக்கி போடுறத வச்சு இந்த மாதிரி அழகாக செஞ்சுக்கலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம். இப்போ இதையே வந்து இன்னொரு விதமாக எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஃப்ளவர் வாஷாக வந்து இந்த மாதிரி நம்ம வந்து ஃப்ளவர் தனித்தனியாக நம்மக்கிட்ட செப்பரேட்டாக கிடைக்கும் பார்த்தீங்களா? இல்லை ஆல்ரெடி இருந்த இடத்து நம்ம இருந்த ஃப்ளவர் வாஷ்லேயே இந்த மாதிரி பூவை வந்து இந்த மாதிரி வச்சு நம்ம ஒரு ஃப்ளவர் வாஷாக கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளே கொஞ்சமாக அரிசி கொட்டி விட்டு கொஞ்சம் வந்துட்டு வெயிட் தாங்கிறதுக்காக உள்ளே ஒரு கொஞ்சமாக அரிசி நம்ம வந்துட்டு ரேஷன் அரிசி அந்த மாதிரி கொட்டி விட்டோம்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மாதிரி ஃப்ளவர் வாஷாக யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம இன்னொரு பாக்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கிற லென்த்துக்கு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு லைன் போட்டுக்கிட்டேன். அதிலிருந்து ஒரு ஒன் இன்ச் கேப்புக்கு இன்னொரு ஸ்ட்ரெயிட் லைன் வந்து நான் போட்டுட்டு ரெண்டையும் வந்து இந்த மாதிரி நான் வந்து ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரெயிட்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த எட்ஜ் அந்த ஸ்டீலில் வந்து கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, ஒரு பக்கம் ஓப்பன் இருக்கும், இன்னொரு பக்கம் வந்து இந்த மாதிரி ஸ்டீலாக மெட்டலாக இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு பக்கம் ஃபினிஷிங்கில் அந்த சைடில் வந்து எட்ஜு வர மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கலாம். அந்த பீஸை வந்து இந்த மாதிரி ரெண்டு சைட்லேயும் கட் பண்ணோம்னா இந்த மாதிரி பீஸாக வந்துடும். அதை வந்து இந்த மாதிரி கார்னரில் கட் பண்ணி நம்ம வந்துட்டு தனியாகவே அந்த பீஸை வந்து எடுத்துடலாம் ரிமூவ் பண்ணி. இப்போ இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இந்த மாதிரி கொஞ்சமாக ஓப்பன் பீஸ் மாதிரி நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இப்போ வந்து இதுக்கு மேலே வந்து கவர் பண்ணுறதுக்கு நான் கிளிட்டர் ஷீட் தான் வந்து நான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எது இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கிளிட்டர் ஷீட்டும் அதே மாதிரி நம்ம வந்து கம் யூஸ் பண்ணி நம்ம வந்து ஃபுல் ரவுண்டுக்குமே சுற்றி நம்ம வந்து ஒட்டிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஒட்டியாச்சு. இப்போ வந்து எக்ஸஸாக வந்து இருக்கிற பீசஸ்லாம் நம்ம அந்த பாட்டமில் மேலே சைடில் இருக்கிற எல்லா எக்ஸஸ் பீஸையும் நம்ம வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம் ஈவனாக வர மாதிரி. இப்போ வந்து கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஹோல்டர் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இது எதுக்கு யூஸ் பண்ணலாங்கிறத வந்து பார்க்கலாம். நம்மக்கிட்ட இந்த மாதிரி டிஷ்யூ ரோலு அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற இந்த இந்த மாதிரியான ரோல் அந்த மாதிரிலாம் நம்மக்கிட்ட இருக்கும். நம்ம வந்து ரோல் கணக்காக நம்ம வந்து வாங்கி வச்சுருப்போம். இந்த மாதிரி ரோல் வந்து உள்ளே வைக்கிறதுக்கான ஒரு ஹோல்டராக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இப்போ இந்த ரோல் வந்து சின்ன சைஸாக அந்த ரோல் கொஞ்சம் ஃபினிஷ் ஆகிடுச்சு, கொஞ்சம் தான் இருக்குது, அதனால சின்ன சைஸாக இருக்கிறதுனால உள்ளே செட் ஆகிக்கிச்சு. அப்படி இல்லை இன்னும் கொஞ்சம் பிக் சைஸில் அந்த ரோல் இருக்குது அப்படிங்கும் போது கீழே அந்த பாட்டமில் நம்மளுக்கு வந்து அந்த பீஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பீஸையும் கட் பண்ணி எடுத்துட்டு கொஞ்சம் வந்து சர்க்கிள் ஷேப்பில் இன்னும் கொஞ்சம் பெரிய இதாக நம்ம வந்து கார்ட்போர்டு அட்டையில் வந்து ஒட் கட் பண்ணி இந்த மாதிரி அடியில் ஒட்டி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு நம்மளுக்கு இருக்கிற பெரிய ரோலுக்கு தகுந்த மாதிரி அந்த இதுவும் நம்மளுக்கு வந்து பிக்காக கிடைக்கும். அப்போ நம்ம வந்து பெரிய ரோலும் இந்த மாதிரி உள்ளே வச்சுக்கலாம்.
உள்ளே வச்சுட்டு நம்ம வந்து இழுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் சிக்ஸ் பார்க்கலாம். இப்போ இதுலேயே வந்து வேறு விதமாக யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கீழே அந்த இது இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த சர்க்கிளை கட் பண்ணிவிட்டு இன்னும் வந்து கார்ட்போர்ட் அட்டையில் பெரிய சர்க்கிளாக கூட வச்சு இதை யூஸ் பண்ணிக்கலாம், உங்கள் சைஸ் பெருசாக இருந்துச்சுன்னா. இப்போ இந்த மாதிரி வந்து பேங்கிள்ஸ் எல்லாம் நம்ம வந்து ஒரே இடத்துலையே வந்து வச்சு நம்ம வந்து அழகாக ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கான ஒரு பேங்கிள் ஸ்டாண்டாக கூட நம்ம வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். அழகாக அந்த ஹோல்குள்ளே வைக்கிறதுக்கு சூப்பராக செட் ஆகிக்குது நம்மளுக்கு. இதை வந்து இன்னொரு விதமாகவும் நம்ம வந்து பேங்கிள் ஸ்டாண்ட் வந்து பேங்கிள் இதுவாக நம்ம வந்து ரெடி பண்ணலாம். அது வேணும்னா சொல்லுங்கள், நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம் இதை வச்சு. இப்போ இந்த மாதிரி வந்து பேங்கிள்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணுற ஒரு பேங்கிள் ஸ்டாண்டாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாமே ஒரே இடத்துலையே இருக்கும். வேணுங்கும் போது நம்ம வந்து டக்குன்னு எடுத்துக்கலாம். இந்த வீடியோவில் இருந்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.
பாய்.